பாடசாலை மாணவியை கடத்தி சென்ற மர்ம கும்பல் வெளியான பின்னணி காரணம். மஹிந்த ராஜபக்ஷ பெயர் நீக்கப்படும், அனுரவின் அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. பசில் ராஜபக்ஷவிற்கு எதிராக ரகசிய விசாரணை, முக்கிய அதிகாரிகளிடம் பெறப்பட்ட வாக்குமூலம். யாழில் ஒன்றரை வயது குழந்தைக்கு எமனான கச்சான்.
தொடர்வன விரிவான செய்திகள்.
கண்டி தவுலுகல பகுதியில் வேனில் வந்து பாடசாலை மாணவி ஒருவரை கடத்தி சென்ற சந்தேக நபர்கள் தொடர்பில் தகவல்கள் வெளியாகியுள்ளது. அதன்படி கடத்தப்பட்ட மாணவிக்கும் சந்தேக நபருக்கும் இடையில் திருமணம் செய்ய இரு தரப்பினரும் ஆரம்பத்தில் சம்மதம் தெரிவித்ததாகவும் பின்னர் மாணவியின் தந்தை தனது மறுப்பை வெளிப்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இதனால் ஏற்பட்ட பிரச்சினைக்குரிய சூழ்நிலை காரணமாக சந்தேக நபர் மாணவியை கடத்தி சென்றுள்ளமை போலீசார் முன்னெடுத்துள்ள விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. குறித்த மாணவி தவுலுகல ஹந்திச பகுதியில் தற்காலிகமாக வசித்து வந்த நிலையில் நேற்று காலை தனது தோழியுடன் பாடசாலைக்கு சென்று கொண்டிருந்த போது கடத்தப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக தவுலுகல காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளின்படி கடத்தல் சம்பவத்துடன் தொடர்புடைய வேன் நேற்று பொலனறுவை பகுதியில் கைவிடப்பட்ட நிலையில் பொலனறுவை காவல்துறையினரால் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்று கம்பளை பகுதியில் வைத்து குறித்த வேனின் சாரதி தவுலுகல காவல்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேகத்திற்குரிய வேனின் சாரதி கம்பளை ஹகடப்பிட்டிய பகுதியைச் சேர்ந்த முப்பது வயதுடையவர் என தெரிய வந்துள்ளது. இதேவேளை பத்தொன்பது வயதான மாணவியை கடத்தி சென்ற சந்தேக நபரான இளைஞன் முதலில் ஐந்து மில்லியன் ரூபாவை கப்பமாக கோரியதாக உறவினர்கள் தெரிவிக்கின்றனர். பின்னர் அவர் அதை மூன்று மில்லியனாக குறைத்துள்ளதாக கூறப்படுகிறது. பின்னர் அவர் மாணவியின் தந்தைக்கு சொந்தமான வாகனத்தை கோரி இரண்டு லட்சம் ரூபாவை வங்கிக் கணக்கில் வரவு வைக்குமாறு தெரிவித்துள்ளதுடன் அதற்கு பதிலளிக்கும் விதமாக மாணவியின் தந்தை ரூபா ஐம்பதாயிரத்தை சம்பந்தப்பட்ட கணக்கில் வரவு வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பெயர் ஹோமாகம தியகம சர்வதேச மைதானத்திலிருந்து நீக்கப்படும் என இளைஞர் விவகாரம் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் சுனில் குமாரகமகே தெரிவித்துள்ளார். ஹோமாகம தியகம சர்வதேச மைதானத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பிலேயே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். ஹோமாகம தியகம சர்வதேச மைதானத்தின் கட்டுமானத்தில் பெருந்தொகை வீணடிக்கப்பட்டுள்ளதாகவும் வளாகம் இப்போது பாழடைந்த நிலையில் இருப்பதாகவும் அமைச்சர் குற்றம் சுமத்தியுள்ளார். இதன்படி மஹிந்தவின் பேரில் மைதானம் காணப்பட்டால் எந்த தனியார் துறை முதலீட்டாளர்களும் இணைந்து விளையாட்டு வளாகத்தை நடாத்துவதற்கு பணத்தை முதலீடு செய்ய மாட்டார்கள் என்று அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் கட்டுமானத்தின் போது நடந்த மோசடி மற்றும் ஊழல் தொடர்பில் சிறப்பு விசாரணை தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். ஒரு ஆண்டிற்கு முன்பு விளையாட்டு வளாகத்திற்கென கொண்டுவரப்பட்ட ஒரு கொள்கலன்களில் மில்லியன் கணக்கான ரூபா மதிப்புள்ள ஜெனரேட்டர்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் இந்த விளையாட்டு வளாகத்தில் உள்ள பொருட்களின் பட்டியல் எதுவும் இல்லை எனவும் அமைச்சர் சுனில் குமாரகமகே கூறியுள்ளார்.
முன்னாள் அமைச்சரான பசில் ராஜபக்ஷ தொடர்பான விசாரணைகள் ரகசியமான முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி பசிலுடன் கடந்த காலங்களில் நெருக்கமாக செயற்பட்ட வர்த்தக துறையினர் உட்பட முக்கிய அதிகாரிகளிடம் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வாக்குமூலங்கள் பெறப்பட்டுள்ளன. பசிலின் சொத்துக்கள், சேமிப்புகள், வீடு உள்ளிட்ட சொத்துக்கள் தொடர்பில் புலனாய்வு பிரிவினர் தீவிரமாக தகவல்களை சேகரிக்க தொடங்கியுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இதேவேளை சர்வதேச பிடியாணை பெறக்கூடிய வகையில் மிக விரைவில் பசிலுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடுப்பதற்கான ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சமீபத்தில் சட்டமா அதிபருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுர இவ்விடயம் தொடர்பில் முக்கியமாக கேட்டறிந்து கொண்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணத்தில் கச்சான் சாப்பிடும் போது புரைக்கேறியதால் ஒன்றரை வயது குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த குழந்தை நேற்றைய தினம் கச்சான் சாப்பிட்ட வேளை புரைக்கேறியுள்ளது. பின்னர் நேற்றிரவு குழந்தை உறங்கிய நிலையில் எழுந்து வாந்தி எடுத்துவிட்டு அதேவேளை பெற்றோர் குழந்தையை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றனர். எனினும் இன்று அதிகாலை குழந்தை உயிரிழந்துள்ளது. இந்த நிலையில் சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இதன்போது சுவாச குழாயில் கச்சான் சிக்கியதால் மரணம் சம்பவித்துள்ளதாக உடற்கூற்று பரிசோதனைகளில் தெரியவந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ் திருநெல்வேலி தபால்பட்டி சந்தியருகில் கேரள கஞ்சாவுடன் இளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவத்தில் விஸ்வமடுவை சேர்ந்த முப்பத்தேழு வயதான நபரே இன்றைய தினம் யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரிடமிருந்து ஒரு கிலோ முன்னூற்று நாற்பத்தைந்து கிராம் கேரள கஞ்சா மீட்கப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த நபர் பயணித்த மோட்டார் சைக்கிளும் போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. சந்தேக நபரை யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்த போலீசார் நடவடிக்கை எடுத்துள்ளனர். திருகோணமலை வீரநகர் கரையோர பகுதியிலுள்ள மக்களின் குடியிருப்பு பகுதி திடீரென கடலுக்குள் உள்வாங்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் அச்சமடைந்துள்ளனர். கடந்த சில நாட்களாக கடலரிப்பின் காரணமாக அப்பகுதி கடலுக்குள் உள்வாங்கப்பட்டு வருவதாகவும் இவ்வாறான காட்சியை தம் வாழ்வில் முதல் முறை காண்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவிக்கின்றனர். இந்த கடலரிப்பினால் கடற்கரையை அண்டி காணப்படும் சில வீடுகளின் மதில்கள், அத்திவாரம், சுவர்கள் இடிந்து வீழ்ந்துள்ளன. இக்கடற்பகுதியில் பாரிய இரும்பு பின்னல் தொகுதியொன்று கரையின் நீளமான பகுதிக்கு வெளிவருவதாகவும் இது என்ன என்பது தொடர்பில் அறிய முடியாதுள்ளதாகவும் பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். கடலரிப்பில் இருந்து தம்மை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.